இன்னைக்கு நாங்கள் தான் பார்ட்டி கொடுக்குறோம் எங்கள் பிரதருக்கு. அதனால அவங்களாம் வந்ததுக்கப்புறம் காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல. எங்கள் பிரதர் போகிறாரு, அதுக்காக வேண்டி இன்றைக்கி மறுபடியும் ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஆர்டர் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்க, ஸ்டார்டர் நம்ம ஊர் அப்பளம். நம்ம ஊர் அப்பளம் இது வந்து இதில் இருக்கும், ஒரு ஊறுகாய் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வெளியில் கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சின்ன பாரதின்னு ஒரு hotal இருக்குது, அதுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி பார்ட்டி, வாங்க போகலாம். இங்கே வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஒரு ஆம்பியன்ஸாக இருக்கும். நல்லா பார்க்குற அழகாக இருக்குல்ல. இதே கேபின் கேபினாக இருக்கும். ஃபேமிலிஸ்னால் இதாக உட்காரணும். இதுதான் பார்ட்டி என்வாயன்மெண்ட். சொல்லுங்கள். நம்மளோட தாஜ்மஹால் இருக்கு பாருங்க. எங்கள் ஃபேமிலி தான் இங்கே உள்ளுக்குள்ளே போகணும். நல்லா இருக்குல்ல என்வாயன்மெண்ட், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இந்தியன் ஃபுட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம். ஃபேமிலி வந்து அப்படி தனித்தனியாக உள்ளுக்குள்ளே ரூம் இப்படி லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏற்கனவே இங்கே வந்திருப்போம், ஏற்கனவே இதை இது பண்ணியிருப்பேன். அதே இதுதான். கொஞ்சம் இந்தியன் இது கிடைக்கும், இந்தியன் குசைன் இங்கே இருக்கும். அதற்காக வேண்டி 6 சொன்னால் 2 கொண்டு வந்திருக்காரு.
அரபிக் காஃபி அது தேவையில்லாத பிரச்சனை, எல்லாரும் குடிக்கிறது.
ஆமாம், அப்படியா? நான் குடிச்சு பார்க்கவா?
அரபிக் காஃபி.
அரபிக் காஃபி வந்திருக்கு. இது வந்து ஸ்பெஷல். இது வந்து 6 members,
ம் 5 5 நீ குடிச்சுக்கோ.
5 members.
ஆமாம், கொஞ்சமாக தான் குடிக்கணும்.
அப்படியா? இது கேக்கா?
ம்
நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து வெளியில் காவா. காவா, இது பேர் காவா. எப்படி இருக்குன்னு தெரியல. இன்னைக்கு தான் நான் 2 இயர்ஸ் ஆச்சு, இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் காவாவை. எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். காவா மின்ட் டீ மாதிரி இருக்கு பாவா. வெறுமனே மின்ட் லீஃப் போட்டு இது பண்ணுவோம்ல, அந்த டேஸ்ட்ல இருக்கு.
ம் ஆமாம்.
இது வந்து என்னன்னா, நம்ம சின்னமன் ஸ்டிக் போட்டு தண்ணி கொதிக்க வச்சா அப்படி இருக்கும். அதுதான் காவா. இங்க நல்லா தான் இருக்கு.
QR card கொடுத்துட்டாங்க. அதில் தான் நம்ம செலக்ட் பண்ணி ஆர்டரு புக் பண்ணணும். பண்ணிட்டோம். எல்லாமே இதாயிடுச்சா?
போயிட்டு வருவா.
யாருமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. நான் 2 இயர்ஸ் ஆகி ஏன்னா எனக்கு வியூவர்ஸே இல்லை, ஏன்னு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு ரொம்ப எனக்கே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குங்க. எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அம்மாவை நினச்சி எனக்கும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டான ஒரு இது கொடுங்க. எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.
எல்லாம் பாரு
ஓ, ரொம்ப கிட்ட.
மேடம், இங்கே 10 வயசுக்காரன் ஓட்டுவான்.
இவனுக்கு 15 வயசு தான் இருக்கும் போல் இருக்கு.
அவ்வளோதான் மேடம்.
தமிழுக்காக வேண்டி அவர் நிறையா சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேனல்ஸ் கூட இருக்கா. இந்த ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
பெட்டராக கொஞ்சம் ரிலாக்ஸாக.
ஆமாம், இதுனா நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும் உட்காந்து சாப்பிட்றக்கு. அது வந்து லாஸ்ட் டைம் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. இதுதான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த ரூம் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம், வந்து அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்தியன் ஃபுட்ஸ்லாம் கிடைக்கும், நான்வெஜ். அதனால் எனக்கு வெஜ், மித்தவங்களுக்கெல்லாம் நான்வெஜ், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம். அதில் ஒருத்தர் வந்து தமிழ் பண்டிட், தமிழ் பண்டிட் இல்லை, அவர் டாக்டர். அண்ட் அவங்க அப்பா வந்து பெரிய Tamil professor.
Tikka basanti one main course you take down but you supply afterwards.
பாருங்க இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி எங்கள் ஃப்ரெண்டுக்காக வேண்டி பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு ஹஸ்பண்ட், ப்ளஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் வீக்கு ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்பயும் ஒரு மித்த வேற ஒருத்தவங்க 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தமிழ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க எல்லாம் வராங்க. அதுக்காக வேண்டி அவங்க எல்லாம் சேர்ந்து தம்பிக்கு பார்ட்டி வைக்கிறாங்க. அதுக்காண்டி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, இதுதான் நாங்கள் உட்காந்துருக்க சின்ன கேபின். வந்துட்டாங்களா?
Also informing. When he calls, no, you tell him. I am taking the document.
உங்களுக்கு இது எடுத்து
I will give tomorrow morning. என்னது?
பிரியாணி எல்லாமே. என்ன பிரியாணி?
இல்லை, ஒன்று வந்து மட்டன் பிரியாணி, இது ரெண்டு சிக்கன் பிரியாணி.
Okay okay.
என்ன வேணும்
நல்லதுதான்.
வெறுமனே இதில் ஐஸ் இது பண்ணிருக்காங்களா?
இது ஃப்ரீயாக பண்ணியிருக்காங்க.
ஓ,
என்னது? ஜூஸா சார்? வெறும் ஐஸு,
வாட்டர் மெலனை வந்து டிப் பண்ணியிருக்காங்க.
வாட்டர்மெலனை வந்து
அதில் வந்து எசன்ஸ் ஊற்றி கொடுத்துருக்காங்க.
டோரை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
சரிங்களா?
எதிர்த்தாப்புல ஒரு ஃபேமிலி இருக்கு.
சொல்கிறாங்க. பார்ட்டி சூப்பராக முடிஞ்சுது. இப்போ ஃபோட்டோஸ் எடுக்க போயிட்டு அங்கே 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 பார்ட்டி நல்லா என்ஜாய் பண்ணோம்.
எங்கே வர சொல்கிறாங்க?
ஜாலியாக பேசி இருந்துட்டு கிளம்பியாச்சு. எல்லோரும் போயிட்டாங்க, நாங்களும் கிளம்புறோம் வீட்டுக்கு.